தேனி அருகே முத்துத்தேவன்பட்டியில் செயல்பட்டு வரும் மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் தேதி பகல் பதினொன்று முப்பது மணி அளவில் மதுரை NHAI சப் கலெக்டர் இலக்கிய மன்ற விழாவை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து பேசினார். தேனி அருகே முத்துத்தேவன்பட்டியில் செயல்பட்டு வரும் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் வெற்றியின் வாசல் வரை இலக்கிய மன்ற துவக்க விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் உறவின்முறை தலைவர் ராஜமோகன் தலைமை வகிக்க, உபதலைவர் கணேஷ், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் பழனியப்பன், பள்ளி செயலாளர் பால சரவணகுமார் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, சிறப்பு விருந்தினராக மதுரை NHAI ரிங் ரோடு திட்ட சிறப்பு அலுவலரும் மாவட்ட சப் கலெக்டருமான சாய் பாலாஜி கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து வெற்றியின் வாசல் வரை என்ற இலக்கிய மன்றத்தை துவக்கி வைத்து மாணவ மாணவியர்கள் மத்தியில் இலக்கிய மன்ற உறுதிமொழியை ஏற்று சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் பள்ளி இணைச் செயலாளர்கள் வன்னியராஜன் மற்றும் அருண்குமார், உறவின்முறை பெரியோர்கள், பள்ளி முதல்வர் ராஜேஸ்வரி மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர்கள் என இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.